சிவா திருச்சிற்றம்பலம். தியாகராஜ லீலை, தேவலீலை, பதிமூணாவது லீலை, குபேரனுக்கு செல்வமளித்த லீலை. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. குபேரனுக்கு செல்வம் அளித்த லீலை. பரமேஸ்வரனுடைய திவ்ய லீலைகளினால் எவ்விதமான இடையூறும் நேரிடாமல் சாதுக்கள் செய்யும் தவமும் யோகமும் நிறைவேறி வந்தன. சிவப்பிரியன் என்னும் ஒரு யோகியானவர் தம் எதிரே குபேரன் தோன்றும் வரையில் யோகம் செய்வதாக உறுதி செய்து கொண்டு கங்கை கரையில் ஒரு ஆச்சிரமத்தில் நியமத்துடன் பன்னிரண்டு வரையில் ஒரு அற்புத யோகத்தை செய்து வந்தார். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் உண்ணுதல், கிருஷ்ணபட்சம், அஷ்டமி, நவமி, ஏகாதசி, சதுர்த்ததி சதுர்த்ததிசி, அமாவாசை என்னும் இவ்வித நாட்களில் நாள் முழுவதும் உபவாசம் இருத்தல், பிறகு பட்சத்தில் ஐந்து நாள் உபவாசம் இருத்தல், பிறகு மாசத்துக்கு ஐந்து நாள் உபவாசம் இருத்தல், பிறகு மாதத்துக்கு ஐந்து நாள் உண்ணுதல், பிறகு மாதத்துக்கு இரண்டு நாள் உண்ணுதல், பிறகு மாதத்துக்கு ஒரு நாள் உண்ணுதல், மூன்று மாதத்துக்கு ஒரு நாள் உண்ணுதல், ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் உண்ணுதல், வருஷத்துக்கு ஒரு நாள் உண்ணுதல் என்னும் இவ்விதமான கடின நியமங்களை முதலில் அனுஷ்டித்து கொண்டு பஞ்சேந்திரங்களையும் வென்று பரமேஸ்வரனுடைய பாத கமலங்களை தியானித்து கொண்டு பிறகு மூச்சடைக்கல் முதலிய மகா கடினமான யோகத்தை அந்த சிவப்பிரிய யோகி செய்து வந்தார். அவர் யோகம் செய்வதன் மூல காரணத்தை அறியாத சிலர், செல்வத்தை ஒழித்து உலக இன்பத்தை துறந்து இந்த யோகி குபேரனை குறித்து ஏன் இவ்வாறு கடினமான யோகம் புரிகிறார்? இந்த யோகத்தையும் தியானத்தையும் ஈசன் விசேஷமாய் செலுத்துவாராயின் மேன்மையான பதவிகளையும் சிவ சாயுட்சத்தையும் இவர் அடையலாமே. இவ்வளவு பிராயம் முதிர்ந்து செல்வத்தில் இவருக்கு ஆவல் உண்டாகிவிட்டது போலும் என்று கூறினர். மற்றும் சிலர், இவர் மனக்கருத்தை நாம் அறிய முடியாது என்றனர். இவ்வாறு அருகிலுள்ள தபோதனர்களும் வியப்பை அளிக்கக்கூடிய அற்புத யோகத்தை அவர் நடத்தி வருகையில் ஒரு நாள் அவருடைய யோகத்தையும் தியானம் முதலியவற்றையும் அறிந்து சந்தோஷமடைந்த குபேரன் வித்யாதாரர், கின்னரர் முதலானவர்கள் சூழ ஒரு விமானத்தில் ஏறிக்கொண்டு சிவப்பிரிய யோகியின் முன்னே தோன்றி, யோ ஓ யோகீஸ்வரரே, உமது பக்தியையும் யோகத்தின் சிறப்பையும் கண்டு மகிழ்ந்தேன். உமக்கு என்ன வரம் வேண்டும் வேண்டும் என்று கேட்டான். புஷ்ப விமானத்தில் கந்தர்வர்களால் தொழப்பட்டு தமது கண்முன் தோன்றும் குபேரனை கண்டு மகிழ்ந்த அந்த யோகீஸ்வரர் அவரை பணிந்து துதித்து கூப்பிய கரத்துடன், ஓ வடதிசைக்கு அதிபதியே அழகேசா, நவநிதிக்கு அதிபதியே ராஜராஜா, வைசரவணா, என் மீது கருணை கொண்டு என் விண்ணப்பத்தை கேட்க வேண்டும். சர்வலோக நாயகனாகிய சர்வேசுரன் மேருவை வில்லாக வளைத்து கொண்டு தம் அற்புத சக்தியால் திரிபுர சம்ஹாரம் செய்ய ஆரம்பித்தது முதல் இதுவரையில் அரக்கர்களையும் அசுரர்களையும் வதம் செய்த போதிலும் சில சமயங்களில் துஷ்ட அசுரர்கள் அரக்கரும் பூமியில் உள்ள அசுரர்களின் செல்வத்தையும் தேவதைகளின் செல்வத்தையும் நான்கு வர்ண வர்ணத்தார்களுடைய செல்வத்தையும் அழித்து நாசம் செய்கிறார்கள். அக்ரஹாரங்களிலும் புறங்களிலும் நகரங்களிலும் தேவாலயங்களிலும் இப்போது செல்வப் பெருக்கே இல்லை. ஜனங்கள் எல்லோரும் வறுமையால் துன்புறுகிறார்கள். சில வருஷங்களுக்கு முன்பு நான் பூப்பிரதட்சணம் செய்து திருப்புகையில் செல்வம் செல்வமில்லாமல் ஜனங்களும் மன்னர்களும் கஷ்டப்படுவதை நேரில் கண்டு நொந்தேன். ஆகையால் நீர் என் மீது தயா செய்து பூவுலகம் எங் எங்கும் உமது நவநிதியின் நோக்கும் நோக்கும் பரவலும் உண்டாகும்படி அருள் புரிய வேண்டும் என்று வினாயமாக கேட்டார். இவ்வித வார்த்தை கேட்ட யோகியின் லோக லோகபகார குணத்தை பற்றி மகிழ்வடைந்த குபேரன், நீர் விரும்பியவாறே உலகத்தவர்களுக்கு சிறந்த செல்வம் அளித்தோம் என்று சொல்லிவிட்டு தனது இருப்பிடம் அடைந்தான். சிவப்பிரியரும் தமது ஜென்மத்துக்கு பயனுண்டாயிற்று என்று எண்ணி மகிழ்ந்து திவ்ய தேச யாத்திரை செய்ய செய்யலானார். அலகாபுரியை அடைந்த குபேரன் பிரதோஷ சமயத்தில் கைலாசபதியாக பார்வதி பாகனை பணிந்து பூமியெங்கும் செல்வ வெள்ளம் பெருகும்படி நவநிதிகளை ஏவினான். அவைகளின் அதிபதியான தேவதைகளும் உலகெங்கும் அவ்வாறே செல்வத்தை வர்ஷித்தார்கள். மறுநாள் விழித்தெழுந்த ஜனங்கள் யாவரும் திடீரென்று தம் இருப்பிடங்களில் நிரம்பியிருக்கும் செம்பட்டு, வெண்பட்டு, சித்திரப்பட்டு முதலான வஸ்திரங் வஸ்திராசிகளையும் ஹாரம், கேயூரம் முதலிய ஆபரணங்களையும் சிறந்த ஒளியுள்ள இரத்தின குவியல்களையும் நானாவித தானியங்களையும் பொற்குவியல்களையும் சுகத்தையும் அளிக்கும் ஆசனங்களும் அலங்கார வஸ்துக்களும் மற்றுமுள்ள உபயோகமான வஸ்துக்களையும் கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். அஷ்ட ஐஸ்வர்யமுடைய தியாகராஜனே இவ்விதமாய் நமக்கு செல்வத்தை வர்ஷித்திருக்கிறார் என்று துதித்தார்கள். அன்று வரையில் யாகம் செய்து ஜீவித்து வந்தவர்களும் தம்மிடம் யாசகர்கள் வரவில்லையே என்று அவர்களை எதிர்பார்த்தவர்களாக விளங்கினார்கள். மாளிகையில் நடைபெறும் மங்கள சிறப்பும் தேவாலயங்களில் நடைபெறும் திருவிழா சிறப்பும் வானுலகெங்கும் பரவின. வீடுகளிலும் கிராமங்களிலும் நகரங்களிலும் அப்பொழுது செழித்து விளங்கும் செல்வத்தின் மேன்மையைக் கண்டு பொறாமை கொண்ட குடிலன் என்னும் அசுரன் பூலோகத்தில் பூலோகத்தில் இவ்வித மேன்மைக்கு காரணமான குபேரனுடைய நவநிதிகளையும் அழித்து விடுவதாக சபதம் செய்து கொண்டு அலகாபுரியை அடைந்து குபேரன் வசத்திலிருக்கும் அந்நவநிதிகளின் மீது பதினாயிர வருஷ காலம் இருக்கக்கூடிய ஒரு வித மாயையை ஏவினான். அதனால் அந்நிதிகளின் உண்மை வடிவம் மாறி கொடிய சர்ப்பங்கள் நிறைந்த புற்றுக்களாகவே குபேரன் கண்களுக்கு தோன்றின. இப்படிப்பட்ட தோற்றத்தினால் தனபதியாகிய குபேரன் துக்கப்படுகையில் அங்கே நாரதர் தோன்றி கட்டளையிடவே குபேரன் திருவாரூரை அடைந்து தியாகேசனை போற்றி நின்றான். அப்போது பரமசிவன் அளித்த ஒரு கயிற்றை கொண்டு வந்து குபேரன் அந்நதி அந்நிதிகளின் அருகே வீசினான். அப்போது மாயா நாகங்கள் கொடிய விஷத்தை கக்கிக் கொண்டு உயிரை இழந்தன. அம்மாயை ஏவிய குடிலாசுரன் அக்கயிற்றை கையால் எடுக்கையில் அது காலபாசம் போல் அவனது கழுத்தைச் சுற்றி கொண்டது. அசுரனும் தன் ஜீவனை இழந்தான். உத்தர திக்கு பாலகனாகிய தனபதியின் மிக்க களிப்பை அடைந்த ஈசன் கருணையினால் கிடைத்த தன் நவநிதிகளையும் பெற்று முன்போல் உலகை பரிபாவித்து வந்தான். திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தியாகராஜ லீலை தேவலீலை பதிமூணாவது லீலை குபேரனுக்கு செல்வமளித்த லீலை.